ஓம் நம சிவாய. நம்மளோட பஞ்சவைத்திய குழு மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிற போகிறது தியானத்தோட ரெண்டாவது பகுதி. ரெண்டாவது பகுதியில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது வந்து பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் அப்படின்னா தியானத்துக்கும் அதுக்கும் நம்ம என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு அறியாமை இருக்குது மக்கள்கிட்ட. பஞ்சபூதங்களுக்கும் நமக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. நம்மளுடைய உடல் கூறானது பஞ்சபூதங்களால் ஆனது. அதனால் தயவு செஞ்சு பஞ்சபூதங்களை பற்றி நன்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தியானம் செய்ய தொடங்கணும். பஞ்சபூதங்களை வந்து நீங்கள் நிறைய தேடி படிச்சிருப்பீங்க. உடம்புல ரத்தம் என்னது, சதை என்னது, எலும்பு என்னது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பிரித்து பிரித்து படிச்சிருப்பீங்க. பஞ்சபூத பஞ்சபூத அடிப்படையில் நம்மளுடைய உடல் இப்படி தான் இருக்குன்னுலாம் படிச்சிருப்பீங்க. அதெல்லாம் நான் சொல்ல வேண்டியது இல்லை. உங்களுக்கு பின்னால் வேணும்னாலும் நான் அதை தனியாக ஒரு பதிவாக உங்களுக்கு போடுறேன். பஞ்சபூதத்தை நம்ம உடம்புல ஈர்க்கக்கூடிய ஒரு ரிசீவர் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஏற்பி என்னது, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது வேறு எதுவும் கிடையாது, நம்மளோட கை விரல்கள் தான். இந்த விரல் நுனிகளில் வந்து சக்கரங்கள் இருக்கும். இந்த சக்கரங்கள் தான் அந்த சக்திகளை நமக்கு பெற்றுக் கொடுக்குது. பிரபஞ்ச வெளியில் கையை நீட்டினா எல்லாமே கிடைக்குது, எல்லாமே கிடைக்குதுன்னு எல்லா பேரும் சொல்லுவாங்கல்ல. அந்த கையை நீட்டுனா நம்மளோட சக்கரங்கள் அஞ்சு விரலில் இருக்கக்கூடிய இந்த பத்து சக்கரங்களும் இயங்குச்சுன்னா கண்டிப்பாக கேட்டதெல்லாம் கிடைக்கும். இந்த அஞ்சு சக்கரங்கள் இயங்கும் பொழுது இந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்கரமும் இயங்கும். ஏன்னா இது இந்த பஞ்சபூதத்தோட மொத்த சக்கரத்தோட முழு வடிவமாக இருக்கும். ஏன்னா இதில் எப்படி பஞ்சபூதம் பிரிச்சிருக்கு, இதில் எது எந்த பூதத்துக்கான விரல் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். சரியா? இப்போ முதல்ல வந்து மண் பூதம் நல்லா பார்த்துக்குங்க. மண் பூதம் மண் பூதத்துக்கு வந்து இந்த சுண்டு விரல், ஏன்னா சிறு விரல் தான் மண் பூதத்துக்கானது. அதுக்கு அடுத்து இருக்க விரல் வந்து நீர் பூதத்துக்கானது. அதுக்கு அடுத்தாற் போல இது வந்து ஆகாய பூதம். எல்லாத்தையும் விட உயர்வாக இருக்குது. ஆகாயம் மேலே இருக்கிறதுனால ஆகாய பூதம். அதுக்கு கீழே ஆகாயத்துக்கு கீழே இருக்கிறது காற்று. ஏன்னா இது வந்து நெருப்பு பூதம். அப்போ அஞ்சு வகையான பூதத்தை ஈர்க்கக்கூடிய அஞ்சு பிரம்மாண்ட சக்திகள் தான் நம்மளுடைய விரல்கள். அந்த அஞ்சு சக்திகளும் எப்படி ஈர்க்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணரணும். அதுதான் விஷயம். ஏன்னா இன்றைக்கி இருக்க தியானம் சொல்லிக் கொடுக்குறேன், அதை சொல்லிக் கொடுக்குறேன், இதை சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்றவங்க எல்லாரும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கோட்பாடாக வச்சுருக்காங்க. ரெண்டாவது, தவம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க எல்லாருமே எங்கே போய் தவத்தை கற்றுக்கிறது, நாம் எப்படி செய்கிறது, நம்ம வீட்டில் தானே இருக்கோம், ஏன்னா நம்ம இந்த வீட்டை விட்டு தாண்டி எங்கேயும் போக முடியல, இந்த ஊரை விட்டு தாண்டி எங்கேயும் போக முடியல, நமக்கு தெரிஞ்ச ஊர்கள் பக்கத்து ஊர்களுக்கு மட்டும்தான் போக முடியுது, நமக்கு இதை யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க. அந்த காலத்தில் ஆசிரமங்கள் இருந்துச்சு, ரிஷிகள் முனிவர்கள் இருந்தாங்க, அதனால் அவங்ககிட்ட போய் படித்தாங்க. இன்றைக்கி அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி நல்ல எண்ணங்கள் மலராமல் போனதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நல்ல விஷயங்களை நல்லவங்க யாருமே பகிரலை. ஏன்னா அதனால தான் இன்றைக்கி இருக்கவங்க எல்லாருமே வந்து சந்தர்ப்பவாதிகள். ஏதோ ஒரு சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால் நான் இன்றைக்கி நல்லவனாக இருக்கேன், அப்படி சூழ்நிலையில தான் எல்லா பேரும் இருக்காங்க. இல்லைன்னா முழுமையானபடி நான் தான் நல்லவன், நான் நல்லவனாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி யாரும் இங்கே இல்லை. அப்போ நம்ம உண்மையான வித்து என்னன்றது தெரிஞ்சுக்கணும். இப்போ பஞ்சபூதத்தை பற்றி நம்ம பார்த்தோம். நம்மளோட அஞ்சு விரல்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு பூதத்தை பார்த்தோம். இந்த அஞ்சு பூதத்தில் நாம் முத்திரை பிடிக்கிறது வந்து இந்த ரெண்டு மட்டும்தான். நல்லா கவனிங்க, நான் எப்படி பிடிச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் எல்லா பேரும் முத்திரை பிடிக்கிறாங்க. இது எப்படி தெரியுமா? ஒரு சக்கரம் இருக்குல்ல, இதுதான் ஒரு சக்கரம்னு வச்சுக்கிறோம். அந்த ஒரு சக்கரத்தை இதோட மையம் இது. இப்போ வந்து சக்கரத்தோட சுற்றி இருக்க பகுதி இது, சரியா? சுற்றி இருக்க பகுதியில் நாம் அந்த சுற்றி இருக்க பகுதியை பிடிச்சிருக்க மாதிரியா? அப்போ இந்த சக்கரை நுனியை பிடிச்சிருக்குது. ஏன்னா சக்கரத்தோட மையம் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா நாம் இங்கே பிடிக்கிறோம் அப்படின்னும் போது நாம் இப்படி நுனியை மட்டும் பிடிச்சி தவம் பண்ண தவம் பண்ண அந்த நுனியோ சக்கரத்தோட வேகத்தோட வேகத்தில் நம்மளோட ஆற்றலானது பட்டு கொஞ்ச நேரத்துல நமக்கு சோர்வு வந்துடும். ரெண்டாவது, என்னால் இதுக்கு மேலே செய்யவே முடியலை அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அதனால் நாம் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதனால் சக்கரை நுனியை பயன்படுத்தாமல் சக்கரை மையத்தை எப்படி பயன்படுத்துறதுங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். சக்கரம் நம்மளோட கையில் இருக்குது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அது ஒரு மையம் மாதிரியா வரும். அதுதான் அந்த சக்கரை மையம். ஒவ்வொரு விரல்களோட சக்கரை மையம் அதுதான். எல்லா விரல்கள்லையும் அது இருக்கு. சரியா? அந்த சக்கரை மையங்கள் ரெண்டையும் பொருந்துறாப்புல இணைக்கணும். மெதுவாக, அழுத்த வேண்டாம், ரொம்ப அழுத்தி பிடிக்க வேண்டாம். சும்மா மெதுவாக அப்படி தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் அப்படி பிடிங்க. பிடிக்கும் பொழுது ரெண்டு மையங்களும் பொருந்தும் பொழுது சுழற்சி ஏற்படும். அந்த சுழற்சியோட வேகம் அதிகரிக்க அதிகரிக்க இப்படி ஒரு சர்க்குலேஷன் தெரியுதா? ஒரு சர்க்குலேஷன் தெரியுதுல்ல? இந்த சர்க்குலேஷனோட வேகம் அதிகரித்து அதிகரித்து நம்ம உடம்பு ஃபுல்லாக இருக்க நரம்புகள் எல்லாத்துக்குமே முழுமையாக போய் அந்த மின்காந்த அலைகளானது பாய ஆரம்பிக்கும். நாம் எந்த பூதத்துக்கான விரல்களை பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து அதுக்குண்டான சக்திகளை உற்பத்தி பண்ணி நம்ம உடம்பு பூரா செலுத்தும். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வாயு, இது வந்து நெருப்பு.
இப்போது நம்மளோட விரல்களில் ரெண்டு மையங்களும் ஒன்றிணையும் பொழுது ஒரு மின்சக்தி உண்டாகும். அது நம்ம உடம்புல போ முழுவதும் பாயும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை நாம் செயல்படுத்தி பார்க்கணும். அப்போ நம்மளோட ரெண்டு விரல்களை எடுத்துக்கங்க, ரெண்டு மையங்களை ஒன்று சேருங்க. சேர்த்துட்டு அந்த மையங்களை ஒன்று சேர்த்து வச்சு தியானம் பண்ண ஆரம்பிங்க. தியானம் கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் கண்ணை மூடி அப்படி பார்த்தீங்கன்னாலே அந்த மின்காந்த ஆற்றலாகப்பட்டது உங்களோட கையில் மேலே ஏறுறதை நீங்கள் உணரலாம் உணரலாம். இந்த மாதிரி தியானம் பண்ணக்கூடியவங்க ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பின்னாடி ஒரு நூல் எடுத்து அவங்களோட கட்டை விரலில் கட்டி அந்த நூலை எத்தனை பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், எவ்வளோ பேர் வேணாலும் பிடிச்சிக்கட்டும், உங்களோட அந்த வைப்ரேஷனை, அந்த துடிப்பாகப்பட்டதை, அந்த நூலை யாரெல்லாம் கையில் பிடிச்சிருக்காங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் அந்த துடிப்பாகப்பட்டது போய் சேரும். இந்த ஒரு சக்தி அனுமாசியம் யாருக்கும் தெரியாதனால தான் எல்லா பேரும் தவம் பண்ணிட்டு சோர்வாயிருது சோர்வாயிருதுன்னு சொல்லி தோற்று போயிடுறாங்க. இந்த சோர்வு வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன என்ன அப்படின்னா, சக்கரத்தோட நுனியை பிடிச்சி தவம் பண்ணுறது தான். சக்கரை மையத்தை பிடிச்சி தவம் பண்ணால் மையத்தில் கரெக்டாக சக்கரம் சுற்றும், மையத்தில் இருக்கவங்க எதுவும் பிரச்சனைக்கு உள்ளாக மாட்டாங்க. என்ன அதனால் நீங்கள் உங்களோட மையங்களை பயன்படுத்துங்க. சக்கரை மையங்களை வந்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு அந்த சக்தி ஆகப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக கூடி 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 அதிகபட்ச உச்சபட்ச ஆகும் பொழுது நம்மளோட மனசு முழுமையாக அடங்கிடும். நம்ம போய் அடக்கணும் இல்லை, அதை செஞ்சால் அடங்கு, இதை செஞ்சால் அடங்குன்னா தேவையே இல்லை. சரியாக சக்கரம் பிடிச்சாலே அது அடங்கி போயிடும். ரொம்ப நேரம் தேவையில்லை. தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரவங்களுக்கு பக்கத்துலேயே அடங்கி போயிடும். குறுகிய நேரத்தில் தியானம் செஞ்சு மனம் கட்டுப்படுறதுக்கு சக்கரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முத்திரை பிடிக்கும் பொழுது சக்கரங்களை சரியாக கையாளணும். இப்போது இது வாயு, இது வந்து நெருப்பு. வாயுவும் நெருப்பையும் ஒன்றிணைச்சு சக்கரங்களை இயக்கி நாம் ஆகாயத்தை பெற பெறுறோம். ஆகாயத்தில் கிடைக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம உடம்புக்கு ஈர்க்கிறோம். ஞானம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆகாய சக்தி நம்ம உடம்புக்கு தேவை. ஏன்னா நம்ம உடம்பை வந்து அஞ்சு பாகமாக பிரிக்கலாம். ஏன்னா முதல் பாகம் வந்து மண், அடுத்தது வந்து நீர், அடுத்தது வந்து அக்னிஸ்தலம், அதுக்கடுத்து வாயு, அதுக்கடுத்து வந்து தலைக்கு மேலே இருக்க எல்லாமே ஆகாயம். அப்போ அடியில் மூலாதாரம் இருக்கக்கூடிய பகுதி தான் வந்து மண்பூதத்துக்கு உண்டானது. மண்பூதம் அதிகமாயிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் நிறைய மந்தத்தன்மை வரும். சும்மா அப்படியே படுத்து படுத்துக்கிடுவான், உடம்பு நல்லா பயங்கரமாக இருக்கும், பல்காக இருக்கும். அந்த உடம்பெல்லாம் வச்சுட்டு நடக்கக்கூட முடியாது, ஒரு மாதிரியாக தவழ்ந்துட்டு ஒரு மாதிரி சதக் சதக்குன்னு இருப்பான். அந்த கால் ஊண்டையிலே வந்து பூமியில் பாதம் பதியும்.
அதே நேரத்தில் நீர் பூதம் அதிகமாயிருச்சு அப்படின்னா சதைகள்லாம் வந்து தெரியும். நீங்கள் நீர் பூதம் அதிகமானவங்களோட பார்த்தா நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடியவங்க வந்து உடம்பெல்லாம் பிடிப்பு அப்படியே குல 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 குலன்னு இருக்கும் மசில்ஸ் எல்லாம். இப்போ தொட்டால் இது வந்து ஒன்றும் தெரில, அந்த லேசாக அந்த வச்ச இடம் மட்டும்தான் தெரியுது. ஆனால் நீர் பூதத்துக்காரனுக்கு அப்படி கிடையாது. வச்சோன்னா எனக்கு போகல, அவங்களுக்கு வந்து அப்படியே உள்ளே ஃபுல்லாக போயிடும். அந்த அளவுக்கு உடம்பாகப்பட்டது மாற்றத்தை கொடுக்கும். இதே இது நெருப்பு பூதத்தில் இருக்கவங்க இப்படி தான் இருப்பாங்க. இதுதான் நெருப்பு பூதத்துக்கு உண்டான உடம்பு. ஏன்னா உடம்புல தண்ணி சத்து ரொம்ப கம்மியாக இருக்கும், மண் சத்தும் கம்மியாக இருக்கும், ஏன்னா வாயு சத்தும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நெருப்பு கூட கூட வாயு சக்தி கம்மியாகும், ஆகாயமும் குறைவாக தான் இருக்கும். அக்னி நிறைய இருக்கும்போது தான் உயிர் நிறைஞ்சிருக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அக்னி நிறைஞ்சிருக்கிறது ரொம்ப நல்லது தான். சரிங்களா? அதனால் நீங்கள் நெருப்பு பூதத்தில் அதிகபட்சம் இருக்க பாருங்கள், அது நல்லது. வாயு பூதம் அதிகரித்தா நம்மளோட உடம்பு தூக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம வாசி பயிற்சியை உயர்வாக செஞ்சு மூச்சை உள்ளே இழுத்து நிலைநிறுத்தி வெளியே விடுறதுல தான் இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளே தேவையான பஞ்சபூதத்தை ஒரு தவம் செய்வதன் மூலமாக பெருக்கலாம். அப்படி பெருக்கி அதை நம்ம உயர்வாக கொண்டு வர ஒரு முறை தான் இந்த தவக்கலை. இதை சரியாக செய்ய கற்றுக்கிட்டாங்க நம்மளோட முன்னோர்கள். அதனால் அவங்க அந்த உயர்வான ஒரு சித்தி நிலையை அடைஞ்சாங்க. இதுக்கு கல்பம் தேவையில்லை, மருந்து தேவையில்லை, அது தேவையில்லை, இது தேவையில்லைன்னாங்க. உண்மைதான். இதை சரியாக செஞ்சுட்டேன்னா நீ உட்காந்து தவத்தில் இருந்தேன்னு சொன்னால் எத்தனை நாள் கழிச்சு எந்திரிச்சாலும் உன்னுடைய உடம்பு சரியான அந்த பஞ்சபூத ஈர்ப்பை கொண்டு வரும். இந்த பஞ்சபூத ஈர்ப்பை கொண்டு வர்றதுக்கு சரியான வழிகாட்டி தேவை. அந்த விஷயங்களை தான் நான் உங்களுக்காக பாடமாக இன்றைக்கி எடுத்துட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் கூட கேப் விடாமல் எல்லாத்தையும் கடைசி வரையும் பாருங்கள். பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புலப்படும். அடுத்த பட்சம் வந்து என்ன, ஆசானம். எப்படி ஆசானம் போடுறது அப்படின்னு இல்லை, இடது காலை மடக்கி வலது காலை வந்து அது மேலே தூக்கி போடுறதுக்கு பேர் வந்து சித்தாசனம். நான் அதை உங்களுக்கு தனியாக நான் பின்னாடி படமாக போட்டு காமிக்கிறேன். வீடியோவில் தொடர்ச்சியாக அதுவும் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து வந்து பத்மாசனம். இந்த ரெண்டு ஆசனமும் நான் உனக்கு நான் தனியாக நான் போட்டு காமிக்கிறேன் படம். இந்த ரெண்டு ஆசானங்களையும் போட்டு நம்ம உட்காந்து தவம் செய்கிறோம். தவம் செய்யும் பொழுது நம்மளோட அந்த இந்த இதாகப்பட்டது அந்த மடக்கி இருக்குல்ல முட்டி, அந்த முட்டியில் போய் இந்த கை விழுகணும். அப்போ நம்ம தண்டோட நேராக இருக்கும், சீராக இருக்கும். சரிங்களா? என்னால் அந்த கேமரா எடுத்து அதை சொல்ல முடியலை உங்களுக்கு. ஆனால் நம்ம தனியாக வீடியோவை நான் காட்டுறேன். அதனால் சரியாக முத்திரை பிடிச்சு நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து கண்ணை மூடி உங்களோட விரல் ரெண்டு விரல் சக்கரங்களும் இணைந்த பகுதியை பாருங்கள். உங்கள் உடம்புல அப்படியே ஏறுறதை நீங்கள் கவனிப்பீங்க. இதுதான் முதல் படிநிலை தியானம்.
முதல்ல நாம் இயக்குற முதல் சக்கரம் எதுன்னா நம்மளோட விரல்களில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் தான். இந்த ரெண்டு விரல்கள்னு கிடையாது. அதுக்கடுத்து ஆகாயம், அதுக்கடுத்து வா நீர், அதுக்கடுத்து மண். நீர் மண்ணும் சேர்ந்தா என்ன முத்திரை? ஏன்னா ஆகாயமும் வாயுவும் சேர்ந்தா என்ன முத்திரை? ஏன்னா மண் மட்டும் சேர்ந்தா என்னது? மண்ணை அடக்கி வச்சிருந்தா என்னது? வாயு அடக்குனா என்ன என்னது? நிறைய முத்திரைகள் இருக்குது. எல்லா முத்திரைகளையும் நம்ம ஒவ்வொன்றா பின்னால் வந்து பார்ப்போம். எதை எப்படி செஞ்சு எப்படி அடக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட கைக்குள்ளே இருக்குது. அதான் அடக்கம். பஞ்சபூதமும் கைக்குள்ளே அடக்கம். ஆனால் கையை எப்படி மடக்கக்கூடாது, இது வந்து அடக்கம் கிடையாது. இது நெருப்பை வச்சு நாம் நாலு பூதத்தை கட்டியிருக்கோம், அதுதான் இது. சரியா? இப்போ அஞ்சு பூதத்தையும் மொத்தமாக வச்சு மடக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சக்தி கூட. சின்ன குழந்தைங்கள்லாம் இந்த அஞ்சு விரல்களை மொத்தமாக அப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கணும். காட்டவே காட்டாது, இப்படி வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும், இப்படி இறுக்கி வச்சுக்கணும். இப்படி பிடிச்சோன்னா அஞ்சு பூதத்தோட சக்தி நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சக்தி ஈர்ப்புக்கு நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இணைஞ்சே இருங்க. குழுவை நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பகிருங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் போயிட்டுருக்கு, ஒரு ஐயா வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்துட்ருக்காரு, நீங்கள்லாம் அதில் இணைஞ்சு பயனடைங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லுங்கள். இலவசமாக சொல்லக்கூடிய தியானங்களை முழுமையாக கற்று கரையேறுங்க. ஏன்னா உலகம் நல்ல பாதையை நோக்கி போக ஏதோ என்னோட என்னால் முடிஞ்ச சில வழிகாட்டுதல் நெறிமுறைகளை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எல்லோரும் இதில் இணைஞ்சே இருங்க. மகிழ்ச்சி. ஓம் நம சிவாய. பஞ்ச வித்தியை குழுவிற்கு உங்கள் ராஜா முத்தையா. இந்த ஆசனம் சொன்னேன்ல, இப்போ வந்து இந்த ஆசனத்தை கூட நாம் எப்படி போடுறது அப்படிங்கிற முறைகள்லாம் இருக்குது. பொதுவாக நம்மளோட கால் இருக்குல்ல, ஒரு கா இடது காலை வந்து மடக்கியாச்சு, வலது காலை மேலே தூக்கி போடுறோம். இந்த மடங்கின இடத்துல இருந்து ஒரு புள்ளி இருக்கும். இந்த புள்ளியிலேருந்து கரெக்டாக நம்மளோட மூணு விரல் இப்படி இந்த முத்திரை பிடிச்ச பின்னாடி இப்படி மூணு விரல் இருக்குல்ல, அந்த விரலை கொண்டு வந்து வச்சோன்னா இந்த நம்ம இங்கேருந்து நீட்டிருக்க கால் வந்து அந்த இடத்துல இருக்கணும் தொட்டு. அப்போ இது வந்து சரியான ஆசன நிலை. இந்த மாதிரி தான் உட்காரணும். இதே இது வந்து பத்மாசனத்தில் உட்காரணும்னா இடது காலை மேலே தூக்கி போட்டு வலது காலை அதுக்கப்புறம் மேலே தூக்கி போடணும். இது வந்து வலது புறமாக. சில பேர் வந்து இடக்கலையில் வந்து செய்யணும்னு விருப்பப்பட்டால் கால் மாதிரி தூக்கி போட்டுக்கணும். இப்போ நாம் வந்து வலது கலை இருக்கணும் அப்படின்றதுனால நான் வலது காலை மேலே அப்படி. இப்போ ரெண்டு ஆசனம் சொல்லி கொடுத்துருக்கேன்.